இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வரும் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பனிரெண்டு சென்டிமீட்டரிலிருந்து இருபது சென்டிமீட்டர் அளவு வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வரும் பதினெட்டாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும், ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய இருபத்தி இரண்டு மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் வரும் பத்தொன்பதாம் தேதி தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யும் என கூறப்பட்டுள்ளது. இதேபோல் தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய இருபது மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் தென் மாநிலங்களில் கோடை மழைக்கான வாய்ப்பும் வட மாநிலங்களில் வெப்ப அலைக்கான வாய்ப்பும் உள்ளதாக கூறியுள்ள இந்திய வானிலை மையம், வெப்பத்தின் காரணமாக வட மாநிலங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும், கோடை மழை காரணமாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒரே காலகட்டத்தில் இரு வேறான சீதோஷ்ண நிலை நிலவுவதாகவும் இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்தது. எழும்பூர், நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, கிண்டி, வடபழனி, அரும்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்தது. கோயம்பேடு, அம்பத்தூர், அண்ணாநகர், பல்லாவரம் ஆகிய பகுதிகளிலும் சாரல் மழை பெய்தது. தலைநகர் முழுவதும் பரவலாக மழை பொழிவு இருந்தது. கோடை வெயிலுக்கு மத்தியில் சாரல் மழை காரணமாக காலையிலேயே குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வெயில் வந்து ஓவராக அடிச்சுது. இப்போ வந்து ஒரு டூ டேஸாக மழை வரதுனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ நல்லா இருக்குது. ஸோ இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இத்தனை நாள் வெயில் அடிச்சிருந்தது, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எல்லாருக்குமே. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாமே கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு, இந்த கிளைமேட்டும் நல்லா இருக்குது, அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது.
வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்களே என்ன பண்ணுறது, பசங்களாம் கேங்காக சேர்ந்து நீச்சல், குளம், அந்தமாரி ஸ்விம்மிங் பூலு அந்தமாரி இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வெயிலில் ரொம்ப தாங்கவும் முடியல, வேலைக்கு யாராலையும் போக முடியல. இப்போ கொஞ்சம் மழை பெய்யறதுனால எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
இதனிடையே சென்னையில் மழை காரணமாக ஒரே நேரத்தில் இரு வானவில்கள் தோன்றின. பனிமூட்டம், காற்றில் நிறைந்திருக்கும் நீர்த்துளிகள் காரணமாக இரு வானவில்கள் தோன்றி அழகாக காட்சியளித்தன. இதனை பொதுமக்கள் பார்த்து ரசித்து புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர்.
நாகப்பட்டினம், காரைக்காலில் பரவலாக மழை பெய்தது. வேதாரண்யம், கீழ்வேளூர், திருமருகல், வேளாங்கண்ணி, நாகூர், வெளிப்பாளையம், புத்தூர், பெருங்கடமனூர், பாலையூர், ஆழியூர், திருக்கண்ணங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காலை முதல் மழை பொழிவு காணப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறு, கோட்டேச்சேரி, நெடுங்காடு, திருமலைராயன்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்தது. கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பெய்த மழை பொழிவது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை மழை பெய்து வருகிறது. விடிய விடிய மழையால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. தொடர் மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.